பாமகவில் தந்தை மகனான ராமதாஸ் அன்புமணி இடையே மோதலானது உச்சக்கட்டத்தை தொட்டுள்ளது. ஒருவர் மீது ஒருவர் புகார் கூறி வருகின்றனர். இந்த நிலையில் ராமதாஸின் ஒரு போட்டோவால் பாமக நிர்வாகிகள் முதல் தொண்டர்கள் வரை பலரும் கடும் அதிர்ச்சியில் உள்ளனர். அப்படி அந்த போட்டோவில் ராமதாசுடன் இருப்பது யார், அவர் பின்னணி என்ன அப்படிங்கிறத பற்றி விரிவா பார்க்கலாம். பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் சரஸ்வதி அம்மையாரை ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். கடந்த ஜூன் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று அறுபதாவது திருமண நாளை தைலாபுரம் தோட்டத்துல கொண்டாடினார். இந்த நிகழ்வின் போட்டோக்கள் சமூக வலைதள பக்கத்துல பரவி இருந்த நிலையில கடந்த வாரம் மாமல்லபுரத்துல இருக்கக்கூடிய நட்சத்திர விடுதியில் சுசீலா என்பவரோடு தன்னுடைய ஐம்பதாவது திருமண நாளை கொண்டாடியுள்ளார் ராமதாஸ். இவருக்கு இரண்டாவது மனைவியா என பலருக்கும் ஆச்சரியமாக உள்ளது. மருத்துவரான ராமதாஸ் அரசியலுக்கு வருவதற்கு முன்பு மருத்துவம் பார்த்து கொண்டிருந்தார். ஏழை எளிய மக்களுக்காக மூன்று ரூபாய் ஐந்து ரூபாய் என குறைந்த கட்டணத்தில் மருத்துவ சேவை செய்திருக்கிறார். தொடர்ந்து திண்டிவனம் அருகே ஒரு கிளினிக்கை ஆரம்பித்ததாகவும் சொல்லப்படுது. அதில் வேலைக்கு சேர்ந்தவர்தான் சுசீலா. இளம் வயதிலேயே பணிக்கு சேர்ந்திருக்கிறார். அப்போது அவரை டோக்கன் ஆயா என்றுதான் அழைப்பார்களாம். தொடர்ந்து ராமதாசுடன் மருத்துவமனையில் பணியாற்றி வந்த அவர் அனைத்து வேலைகளையும் சுறுசுறுப்புடன் செய்வாராம். இதனால் ராமதாசுக்கு சுசீலா மீது தனித்துவமான அன்பு என சொல்லப்படுகிறது. தொடர்ந்து ராமதாஸை வீடு வரை விட்டுவிட்டுதான் சுசீலா அவரது வீட்டுக்கே செல்வாராம். இப்படி மருத்துவமனையில் ஏற்பட்ட பழக்கம் இருவருக்கும் இடையே தீவிரமாகியிருக்கிறது. ஒரு கட்டத்தில் ராமதாஸின் அரசியல் பயணத்திலும் சுசீலா இணைந்து கொண்டார். ஆனால் இது அவரது வீட்டுக்கு தெரியாது என சொல்லப்படுகிறது. ஒரு கட்டத்தில் தன்னுடன் தொடர்ந்து பயணிக்கும் சுசீலாவை திருமணம் செய்து கொள்ளலாம் என ராமதாஸ் நினைத்ததாகவும் அதனால் வீட்டில் பெரிய பிரச்சனை ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ராமதாசுடன் நெருங்கிய பயணத்தால் அரசியலிலும் சுசீலாவின் ஆதிக்கம் இருந்திருக்கிறது. இந்த நிலையில் தொடர் அரசியலில் போராட்டத்தை சந்தித்து வந்த ராமதாஸ் தற்போது வீட்டிலும் பிரச்சனையை சந்திக்க தொடங்கினார் என்று சொல்கின்றனர் பாமகவினர். சிறு வயதிலிருந்தே ராமதாசுடன் தான் சுசீலா இருக்கிறார். பழுத்த அரசியல்வாதியுடனான பயணம் சுசீலாவுக்கு அரசியலையும் கற்றுத்தந்தது. சில விவகாரங்களில் ராமதாசுக்கு ஆலோசனையும் சொல்லி வந்துள்ளார் சுசீலா. இந்த நிலையில் கட்சியில் அன்புமணியின் ஆதிக்கம் அதிகமாவதால் தன்னால் தைலாபுரத்தில் நிரந்தரமாக இருக்க முடியாது என்பதுதான் சுசீலாவின் எண்ணம்.
ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இடையே மோதல் ஏற்பட்ட நிலையில் அதில் சுசீலாவின் தலையீடு அதிகமாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. மேலும் சொத்து விவகாரத்திலும் ராமதாஸ் வீட்டில் பிரச்சனை வெடிக்க தன்னை பற்றி பொதுவெளியில் தெரிய வைக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த திருமண நிகழ்வை சுசீலா நடத்தியதாகவும் அவரது ஆதரவாளர்கள்தான் இந்த புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் வெளியிட்டதாகவும் சொல்கின்றனர் பாமகவினர். இப்படி ஒரு நிகழ்வை ராமதாசிடம் எதிர்பார்க்காத பாமகவினர் மிகுந்த அதிர்ச்சியில் ஆழ்ந்துள்ளனர்.